அருணு அப்பா எல்லா விஷயமும் கேள்விப்பட்டேன். என் அப்பா தேவையில்லாம அவங்கள போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு எதுக்கு தேவையா நமக்கு? அவங்க தம்பியாச்சு, ஆஹ் அது என்னது அண்ணனாச்சு தங்கச்சியாச்சு, ஏதோ பண்ணிக்கிறட்டும் அவங்க ஃபேமிலி. நீங்க அப்பா இடையில போலீஸை கூட்டிட்டு போயிட்டு இப்படி பண்ணிட்டீங்க. ம் நீ வேறடா, அது எப்படி விட முடியும்? என் பொண்ணோட வாழ்க்கையில பாதிப்பாகுது. என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அப்பா நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன், போட்டு போ. அதை யாரா போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறது? சும்மா ஒரு மிரட்டல் தான். போலீஸ் ரெண்டு மிரட்டி மிரட்டி விட்டுருப்பாங்க. புடிச்சு கொடுத்து அந்த பாவத்தை கொண்ட நம்ம எங்க சேர்க்கறது? சும்மா ஒரு மிரட்டுறதுக்கு தான். என் மருமவன் இருக்காரு, அவ தங்கச்சி இது மாதிரி மிரட்டுது வைக்குதுன்னு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டாருடா. லாஸ்ட் கட்டத்துல போனேன், அஞ்சு மட்டும் போன் அடிச்சு என்கிட்ட சொல்லல. ஐயோயோ என்ன இருக்குமோ, இதுக்கு ரெண்டு நடு தெருவு தான். நல்ல வேளை போனதுனால புடிச்சு உள்ள போட்டாச்சு. இருந்தாலும் ஏன்ப்பா நம்ம போய் இடையில தலையிட்டுட்டு இப்போ அவங்க தங்கச்சி மேல உள்ள கோவத்தினால சரி அப்படின்னு இருப்பாங்க. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம தங்கச்சி எப்படி போலீஸை கூட்டிட்டு வந்து புடிச்சு கொடுத்தாரே அப்படின்னு தோணுப்பா. ஆயிரம் தான் இருந்தாலும் ரத்த பாசப்பா, அவங்க தங்கச்சிப்பா. இதெல்லாம் யோசிச்சு நீங்க பண்ணாம ஏன்ப்பா நீங்க வேற.
அவர் மாவளுக்காண்டி என்ன வேணாலும் செய்வாரா. நம்ம ஆயிரம் சொன்னாலும் அவருக்கு புரியாது வீடு. அவராச்சு அவ மகளாச்சு, என்னமோ பண்ணிக்கட்டும்.
பா சரிப்பா, என் மவனுக்கு நாளை கழிச்சு பிறந்த நாள் இல்லை, போயிட்டு மாமியார் வீட்டில் சொல்லிட்டு வந்துடுறேன். ஒரு வார்த்தை சொல்லணும்ல, என்னதான் இருந்தாலும் ஃபோனில் சொல்கிற மாதிரி வராது. அதான் போயிட்டு வரலான்னு பார்க்குறேன். போயிட்டு வாங்கய்யா, இதுல என்ன இருக்கு, சொல்லிட்டு வாங்க, சிறப்பாக கொண்டாடிடுவோம். ஆமாப்பா. சரி சரி. தங்க பிள்ளைக்கு பிறந்த நாள் வந்துருச்சு, மொத பிறந்த நாள். இங்க கொண்டம்மா என் தங்கத்தை.
என்ன தங்கம், போ தாத்தா கிட்ட போ.
தாத்தா கிட்ட வந்ததும் சிரிப்பு வந்துருச்சா? ஏன் தங்கம் உனக்கு பிறந்த நாள் உங்க அப்பன்னு சொல்றான். என்ன வேணும் அப்பக்குட்டிக்கு? தாத்தா என்ன போடணும் உனக்கு? தாத்தா ஒரு துணி எடுத்துட்டு வந்து போடவா? ஆ அது சரிதான். ஏமா அவன் மட்டும் என்ன பிச்சு போடுவேன் அப்பா. துணி எடுத்து வந்து போடுறீங்களோ, நாங்களே எடுத்துக்கிருவோம் அதெல்லாம். ஏண்டா கையில இருக்க காசெல்லாம் உன் தங்கச்சி வளகாப்புக்கு காலி பண்ணிட்டு உட்காந்துருக்கேன், நான் எங்க போட? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இந்த தாத்தா ஒரு ரெண்டு பவுனு, அந்த தாத்தா ஒரு ரெண்டு பவுனு போடட்டும். சரியா போச்சு. ரெண்டு பவுனு வேணுமா உங்களுக்கு? ரெண்டு பவுன் வேணுமாடி? தாத்தா போடணுமா? சிரிப்பு வருதா? உன் மவனுக்கே புரிஞ்சு போச்சு போலடா, நகை விற்கிற விலைக்கு மவனுக்கு ரெண்டு பவுன் கேக்குறானே. எப்பா போட்டு தான் ஆகணும். சோனி கிளம்பிட்டியா? போலாமா?
ஆ போலாங்க.
சரி சரி வா தம்பி தூக்கு. தம்பியோட தேவையான திங்ஸ் எடுத்துட்டியா? டயப்பரு, வாட்ரு, பால் பாட்டில்
எல்லாம் எடுத்துட்டேன், பேக்கில் இருக்கு, போகிறது தான் வேலை.
சரி ஓகே. அப்பா தம்பியை கொடுங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். ஆ சரிடா தங்கம். இந்த தங்கம் தங்கத்தை பிடிங்க.
தாத்தா ஏதாவது உனக்கு வாங்கி தாரேன் சரியா? ஆ அப்பாட்ட போங்க, போயிட்டு அம்மாச்சி தாத்தாவுக்கெல்லாம் பர்த்டே சொல்லிட்டு வாங்க. <laughs> இந்தடா உன் அப்பத்தாட்டே சொல்லிட்டு வா.
அப்புக்குட்டி போயிட்டு சீக்கிரம் வெளில வெடுக்குன்னு வாங்க. நேரம் சாயங்காலம் ஆனால் மழை வந்துடுது. சீக்கிரம் வந்துருமா சோனி? போனது என்ன வேலைக்கு தான் வந்துட வேண்டியதான். ஆமாம், எப்போ பார்த்தாலும் சாயங்காலம் ஆனால் மழை வந்துடுது. நீங்கள் லேட்டாக போவோம்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா மழையில் மாட்டிக்கிருவீங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், ஒன்றும் தங்கிட்டு வாங்க, இல்லைன்னா வெள்ளன வந்துருங்க.
இல்லைம்மா நாங்கள் சீக்கிரம் வந்துருவோம். பேசாம உன் பேரனை வீட்டில் வச்சுக்கிறியா? நாங்கள் மட்டும் போயிட்டு வரோம்.
ஆ நான் என்ன ஒன்றேன், நான் வாட்டுக்கு போட்டு போல வச்சுக்கிட்டு இருப்பேன், அவன் சமத்தா இருப்பான். ஆஹா அருணு, அம்மா அப்பாட்ட காமிக்கணும், தூக்கிட்டு போகணும். அவங்க பாப்பணும் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஓ அதுவும் கரெக்டு தான்மா, அவங்களும் பார்க்கணும் விரும்புவாங்கல்ல, அதனால தூக்கிட்டு போய் காமிச்சிட்டே வரோம் எல்லாரும்.
ஆமையா, ஆசைப்படுவாள்ல பேரனை பார்க்கணுன்னு. நீங்கள் தூக்கிட்டு போய் காமிச்சிட்டு வர்றதான் நல்லது. போயிட்டு வாங்க, சீக்கிரம் போயிட்டு வாங்க. வெயில் வர்றக்குள்ளேயும் போயிட்டு கொஞ்சம் இல்லைன்னா வந்துருங்க, மழையில் மாட்டிக்கிறாம.
ஆ சீக்கிரம் வந்துடுறோம்மா. சோனி வா கிளம்பலாம். அம்மா வரோம்மா, அப்பா வரோம்ப்பா. ஆ ஆ சரி. என்ன சரஸ்வதி, உன் மாவன் அவன் பாட்டுக்கு அசால்ட்டா ரெண்டு பவுனுன்றான். ஆத்தி நான் எங்க போறது?
ஆ மவளுக்கு மட்டும் அஞ்சு பவுன் யோசிக்காமல் வாங்க செய்து. மாவ மாவன் மொதல் பிறந்த நாள், அதுக்கு தான் மனசில் பட்டதை தான் கேட்பான் போல.
ரெண்டு லட்சம் வேணுமே.
என்ன பண்ணுறது ஏங்க, நம்ம வச்சிருக்கோம்ல என்னட்டு பழைய செயின் ஒன்று இருக்குல்ல, அதை மாற்றிட்டு ரெண்டு பவுனாக எடுத்தாந்து போட்டு விடுங்கங்க. அவன் வாய் திறந்து கேட்டுட்டான். என்றைக்குமே அருண் கேட்க மாட்டான்ல, நமக்கு தான் எல்லாம் செய்வான். அவனா கேட்கவே மாட்டான், அது வேணும் இது வேணும்னு. அவன் உண்மையாக கேட்டானா பொய்யா கேட்டானான்னு தெரியல, வாய் திறந்து கேட்டுட்டான். என்ன பண்ணுறது? நீங்கள் போயிட்டு அதை மாற்றிட்டு வாங்க, அதை பிள்ளைக்கு போட்டு விட்ருவோம்.
அப்படிங்கிற. சரி ஆமா, அப்புறம் அவனும் சங்கடப்படுவான். மக மகன்னு எப்ப பார்த்தாலும் மகளுக்கே செஞ்சுட்டு இருக்காரு, நமக்கு என்னம்மா அது செய்யறாரான்னு கண்டிப்பா நினைச்சு பார்ப்பான். எதுக்கு வம்பு, அவனுக்கு போட்டு விட்டோம்னா சரியா போச்சு.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் சொல்கிறேங்க. மாற்றிட்டு எடுத்தாந்து வைங்க. இன்றைக்கே போங்க, நாளைக்கு போக நேரம் இருக்காது. அதோட இவங்க இங்கிட்டு போயிருக்காவல்ல, நம்ம சர்ப்ரைஸாக போட்டோம்னா சந்தோஷப்படுங்க. அதுக்கு தான் இன்றைக்கே போய் எடுத்துகிட்டு வரையில நானும் வரவா?
வேண்டாம் வேண்டாம், நீ வீட்டில் இரு, நான் பாட்டுக்கு டீ கடை போற மாதிரி போயிட்டு வந்துடுறேன்.
அதுவும் சரிதான், போயிட்டு மாற்றிட்டு வாங்க.
ஆ சரி சரஸ்வதி வரேன்.
ஏங்க செயின் எடுக்காமல் நீங்கள் வாட்டு கடைக்கு போயிடாதே, வாங்க செயின் எடுத்து தரேன்.
ம் வச்சிருந்து என்ன பண்ண போற, புள்ள குட்டிகளுக்கு போட்டு விடுவோம்.
ஆமாம் ஆமாம். ஏங்க நியூஸ் எல்லாம் பார்த்தீங்களா?
ம் நீ தான் வேற வேலை இல்லாமல் வீட்டில் நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க, டிவியை போட்டு பார்த்துக்கிட்டு இருப்ப. நான் எங்கே போய் பார்க்கறது?
ஆ உன்னா சும்மா இருக்கேன், வீட்டில் படுத்து தூங்குறேன்னு சொல்லிடுவி ஏதாவது ஒன்று கேட்டோம்னா. ஏன் போனதே வச்சிருக்கீங்களே, போனை நோண்டுனாதான் எல்லா நியூஸும் வருமே. ஃபோனில் பார்த்தா
பார்க்கறது தான். என்னத்தை சொல்லி கேட்குற, எந்த நியூஸை கேட்குற?
தங்க விலை ஏறி போச்சுங்க.
ஆனால் இன்னொன்றுங்க, நல்ல வேளை நம்ம பிள்ளையில எப்படியோ கட்டி கொடுத்துட்டோம். இந்த மாதிரி நேரம்னா நம்ம என்ன பண்ணுறது நினச்சி பாருங்க. ஆனால் என்ன, சத்யாவுக்கு தான் ரெண்டு பொம்பளை பிள்ளையா போச்சு. அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு செய்யணும், அதுக்கு தான் சேர்த்து வைக்கணும். என் மவனுக்கு கொஞ்சம் சேர்த்து வைக்கணும், என் மருமகளுக்கு சொ- கொஞ்சம் சேர்த்து வைக்கணும். சத்யா வேற மாசமாக இருக்கிறா, அவளுக்கு என்ன புள்ள பிறக்குதோ தெரியல. ரொம்ப இதாக இருக்குங்க இது ஏறுற ஏத்தத்தை பார்த்தா.
சரி வீடு, அதுதான் பிள்ளையில கட்டி கொடுத்தாச்சுன்னு ஃபர்ஸ்டே சொல்லிட்டியே, அப்புறம் எதுக்கு வருத்தப்படுற? ஏறுனா ஏறிட்டு போது போ.
ஆமாம் ஆமாம், இருந்தாலும் சத்யா பிள்ளைகளுக்கெல்லாம் செய்யணும்ல.
அப்போதைக்கு பார்த்துக்கலாம் விடு செல்வி.
அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது தான். இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்ன பண்ண போகிறோமோ ஏது பண்ண போகிறோமோன்னு அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது.
வசந்தி எங்க?
அவ காலையிலே புலம்ப காலையிலே என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா, என்னக்கா பண்ண போறேன்னு தெரியலேக்கா அப்படின்னு. நீ கவலைப்படாத, அர்ஜுன் போட்டுருவாப்ல அப்படின்னு.
ஆ, நமக்கு மரமோ ஞாபகம் இருக்கா? போட்டுட்டே இருப்பாராக்கோ இவங்களுக்கு.
சத்தம் போடாதீங்க, காதுல விழுந்துச்சுன்னா போச்சு, வசந்தி கொன்றுவா.
ஆட நீ வேற செல்வி.
இது யாரு? ஏங்க இங்கே வாருங்க. எப்ப வாங்கப்பா சோனி, என்னடி வாரேன்னு சொல்லல. தங்க பிள்ளை தங்க பிள்ளை வந்ததும் பார்த்துட்டு ஒரே சிரிப்பா. சிரிப்பு சத்தம் கேட்கவும் தான் திரும்பி பார்க்கறேன். எங்க கொண்டாங்க.
போடா, இந்த அம்மாச்சிட்ட போ. புடிங்கக்கா. என்ன மாமா பார்த்துட்டு அமைதியா உட்காந்துருக்கீங்க? வாங்க போங்கன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லல. வாங்க மாப்பிள்ள, பேசிட்டு இருந்திய மாமியார்கிட்ட, அதான் அமைதியா இருக்கிறேன். வாங்க அப்படி உட்காருங்க.
அப்பா கடைக்கு போலையாம்மா? ஏங்கப்பா கடைக்கு போலையா?
சோனி, நம்ம வாரோன்னு இது தெரியுமோ? கடைக்கு போகாம நேரத்துக்கு வீட்டுல இருக்கா? இல்ல மாப்பிள்ள, சத்த டயர்டா இருந்த மாதிரி இருந்துச்சு, அந்த அக்கில் அசந்து தூங்கிட்டேன். ஓ அப்படிங்களா? ஆமா மாப்பிள்ள, அதான் நேரத்துக்கு வீட்டுல. நீங்க வாங்க உட்காருங்க. செல்வி நகர் உட்காரட்டும்.
வாங்க தம்பி, வந்துருங்க வந்துருங்க, அம்மாச்சி கிட்ட வந்துருங்க.
போடா தங்கம், அம்மாச்சி ஆசையா கூப்பிடுறாங்கல்ல. மாப்பிள்ள அப்புறம் வேலை வெட்டி பொழப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அதுக்கு இன்னும் பிரச்சனை இல்லை மாமா, நல்லா போயிட்டு இருக்கு. உங்க பொழப்பு? இருக்குது மாப்பிள்ள இருக்கு. செல்வி போய் கறி எடுத்தாரவா, குழம்பு வைக்கிறியா?
ஆமாங்க வந்திருக்கிறாங்க. என்ன கேள்வி கேட்குறீங்க? போங்க கறி மீன் எடுத்துட்டு வாங்க. மீனை வறுத்துப்புட்டு கறியை குழம்பு வைப்போம்.
ஐயோ மாமா, நாங்க கிளம்பணும். மா சாயங்காலம் நான் மழை வந்துடுது, வர்றதுக்கே லேட் ஆயிருச்சு. கிளம்பணும் மாமா, ஒன்றும் வேணாம். இல்ல மாப்பிள்ள ஒரு நிமிஷம் இருங்க, நான் போனதை எடுத்துட்டு வரேன். மாமா வேண்டாம். மாப்பிள்ள நீங்க உட்காருங்க, இந்த வந்துட்டு. வேண்டாம் மாமா.
ஏங்க உங்க தம்பி அங்கே வாரம்னாப்ல, இப்போதான் வசந்திட்ட வீட்டுக்கு வர போறேனாப்ல. ஃபோன் அடிச்சு சொல்லுங்க, ஒரு தான் கறி மீன் வாங்கிட்டு வரட்டும்.
ஆ அதுவும் சரிதான், இந்த தான் அடிச்சு சொல்றேன். வேண்டாம்னா கேட்க மாட்டேங்கிறீங்க, வந்த விஷயத்த சொல்ல விடுறீங்களா பாருங்க மாமா. இந்த மாப்பிள்ள இந்த ஒரு நிமிஷம். ஆ அண்ணே சொல்லுங்கண்ணே. தம்பி வீட்டுக்கு வந்துட்டியாடா? பக்கத்துல? இல்லண்ணே வந்துட்டே இருக்கேன். ஏப்பா முஸ்தபா கறிக்கடையில ஒரு கிலோ ஆட்டுக்கறியும் அரை ஒரு ரெண்டு கிலோ மீனும் வாங்கிட்டு வா.
இந்த அருணும் சோனியும் வந்திருக்காங்க.
ஓ அப்படியாண்ணே, சரிண்ணே, இந்த வாங்கிட்டு வந்துடுறேன். கடைக்கிட்ட கரெக்டாக வந்துட்டு இருக்கேன், நீங்களும் ஃபோன் பண்ணிய கொஞ்சம் தா அப்புறம் அடிச்சிருந்தீங்கன்னா நான் வீட்டுக்கே வந்திருப்பேன் போல. இந்த வாங்கிட்டு வந்துடுறேனே.
சரிடா தம்பி, சரி வை. நல்ல வேலை மாப்பிள்ள கடைக்கிட்டே வந்திருக்கிறேன். போன் அடிச்சோன்னே கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுறேனேன்ட்டேன். கொஞ்சம் லேட்டாகி செல்வி சொல்லாமல் விட்டுருந்தா நான் தான் போகிற மாதிரி ஆயிருக்கும். மாப்பிள்ள விஷயம் என்னமோ சொல்லணும் நீ இல்லை சொல்லுங்க.
மாமா ஒன்றும் இல்லை மாமா, நாளை கழிச்சு உங்க பேரன் பிறந்த நாள் மறந்துட்டீங்களா?
அட ஆமா, போன வாரம் சோனி சொல்லிக்கிட்டு இருந்தா. எங்க சுத்தர யாவும் இல்லைங்க, இந்த குட்டி பையனுக்கு பிறந்த நாள். ஏன் தங்கம் பிறந்த நாளாட்டி?
என்ன மாப்பிள்ள திடுதிடுப்புன்னு சொல்றிய? ஏமா அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல?
அம்மா கிட்ட சொல்லிட்டு தான்ப்பா இருந்தேன்.
அம்மா கிட்ட சொன்னா என் கிட்ட சொல்றது இல்லையா? எனக்கு தெரியாதே.
நானும் சோனி சொல்லியிருப்பான்னு இருந்தேன் மாமா, இல்லைன்னா நான் கூட சொல்லியிருப்பேனே. சரி பரவாயில்ல, அதனால என்ன, நாளை கழிச்சு தானே, நாளை கழிச்சு வந்துருங்க மாமா எல்லாருமே.
அதுக்கு என்ன மாப்பிள்ள, மொத பிறந்த நாள் நம்ம வராமையா வந்துருவோம்.
ஆ கண்டிப்பா மாமா.
மாப்பிள்ள அப்புறம் என்ன சாப்பாடு? பிரியாணியா?
அப்புறம் பிரியாணி இல்லாமையா? ஏன் மாமா அப்படி கேக்குறீங்க? மொதல் பிறந்த நாள் mutton biryani, chilli chicken, chilli sukka எல்லாம் போட்டு தள்ளிடுவோம்.
அதானே எங்க சம்மந்தி அவர் மக வளகாப்பையே ஓஹோன்னு நடத்தினாரு. பேரன் பிறந்தனால எப்படி எப்படியோ நடத்தி விடுவாரு. <laughs> என்ன மாப்பிள்ள?
ஆமா மாமா, அதான் அவர்கிட்ட ரெண்டு பவுன் போட சொல்லி வந்திருக்கேன்.
சரிதான் சரிதான்.
ஏமா அவங்ககிட்டே தான் வாடா அந்த தாத்தா ரெண்டு பவுனு இந்த தாத்தா ரெண்டு பவுனுன்னு சொல்லிட்டேன். என்ன மாமா?
ஆ ஆ போட்டுருவோம் மாப்பிள்ள.
சோனி என்னடி உன் புருஷன் ரெண்டு பவுனுங்குது? என்னடி அசால்ட்டா இருக்கா உங்களுக்கு? ரேட் எம்புட்டு விற்கிதுன்னு தெரியுமா தெரியாதா? அசால்ட்டா ரெண்டு பவுனுங்கிறிய, ரெண்டு லட்சம்டி. அதுக்கு நான் என்ன பண்றது? நானா சொல்றேன், அவர் தான் சொல்றாரு. நான் என்ன பண்றது? அவர் சொல்றதை நான் மறுத்து தடுக்க முடியுமா என்ன? அவர் சொல்றாரு, எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா. என்ன உனக்கு ஒன்றும் தெரியாதா? கொழுப்பா இப்பெல்லாம் முடியாதும்மா, அசால்ட்டா சொல்றீங்களோ?
என்னம்மா இங்க சத்தம்?
சோனி என்னாச்சு?
அருண் சொல்றதுக்கு நான் என்னப்பா பண்றது? அம்மா என்ன பிடிச்சி திட்டுது. என்ன அசால்ட்டா ரெண்டு பவுன் சொல்றீங்க வைங்க. ஆ கம்மியாவா விற்கிது? ரெண்டு லட்சம் எங்க போறதா? ஆ அசால்ட்டா இவங்க கேட்பாங்க. அதான் அவகிட்ட சொல்றேன், அவர் கேட்கறதுக்கு நான் என்ன பண்றதா? ஏன் இவ சொல்லக்கூடாதா?
ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இதுக்கே நீங்க கோவப்படுறீங்க அக்கா? நான் சும்மா விளையாட்டு.
ஆ அங்கே வீட்டிலே சொல்லிட்டு வந்திருக்கீங்க, நாங்கள் போடாமல் இருந்தால் என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் உங்களுக்கு விளையாட்டா இருக்கா?
செல்வி சத்தம் போடாத, சத்தம் போடாதங்கிறேன், அப்புறம் என்ன?
ஆ சத்தம் போடாதயா? என்னங்க ஈஸியாக சொல்கிறாங்க, கேட்கக்கூடாதா? நீங்கள் தான் போடவே முடியும், எங்கே இருந்து போடுவீங்க? அருணே வாங்க போகலாம், ரொம்ப ஓவராக பண்ணுது. சொல்லிட்டு இருக்கையில என்ன சொல்லிட்டு இருந்தா உடனே அதே போட சொல்லுவாங்களா என்ன? ரொம்ப தான் கத்துது. வரீங்களா இல்லையா? போ, அவ்வளோ ரோஸ் இருந்தால் போட வேண்டியதானே. ஆ போடுறோம் போடுறோம் இரு, நல்லா வாயை பிளந்துட்டு. பாத்தியா அருண், நானாப்பா கேட்டேன், நீங்கள் தானே கேட்டீங்க. எங்கள் அம்மா ஓவரா பேசிட்டு இருக்கு, இப்போ வர போறீங்களா இல்லையா? என்னடி ரொம்ப துள்ளுற? நான் உன்னிட்ட பேசுனதுக்கு நீ ஏன்டி அந்த பையனை இது பண்ற? அரைஞ்சு போடுவேன் பார்த்துக்க, ஓவரா பேசுறீன்னா. இந்த மாதிரிலாம் கோவப்படாத.